வணக்கம், உங்க பேர் என்னங்க?
என் பேரு வெங்கடேசன், சின்ன காலகாட்டூர், திருவள்ளூர் மாவட்டம்.
திருவள்ளூர் மாவட்டம். நீங்க அதிமுக தொண்டரா?
ஆமா சார், நான் ஆரம்பத்துல இருந்து அதிமுக தான்.
எந்த வருஷத்துல இருந்து? எம்ஜிஆர் காலத்துல இருந்தா, ஜெயலலிதா அம்மா காலத்துல இருந்தா?
ஆமா, எழுபத்தி எழுபத்தி ஏழுல இருந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஓட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து உங்க ஃபர்ஸ்ட் ஓட்டு. அப்பையில இருந்து நீங்க அதிமுக உறுப்பினரா இருக்கீங்க.
ஆமா, அதிமுக தான் இருக்கிறேன், அதிமுக தான் பாடுபடுவோம்.
இப்போ இப்போ அதிமுக அந்த பகுதியில், திருவள்ளூர் மாவட்ட பகுதியிலலாம் எப்படி இருக்கு?
எல்லா இடமும் டம்மியா தான் சார் இருக்குது.
என்னங்க டம்மியா இருக்குங்கிறீங்க? அவரு இன்னைக்கு கூட திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து
அட அவங்க பேசுறதெல்லாம் வந்து வேலையே ஆகாது சார்.
நாங்க கூட்டணி, அருமையான கூட்டணி ஒன்று அமைப்போம் அப்படிங்கிறாரு.
கூட்டணியே அவங்களுக்கு வராது, எந்த கூட்டணியும் அவங்களோட வரமாட்டாங்க.
ம்
அவங்க வந்து கூட்டணி வைக்கவும் முடியாது.
ஆ
எடப்பாடி கிட்ட கட்சி வரையும் கட்சி ஸ்டடி ஆகாது.
எடப்பாடி கிட்ட இருக்கிறவங்க சரியாகாதுன்னா இது எப்படிங்க? அவருக்கு புரட்சி தமிழர்னு பட்டம் கொடுத்துருக்காங்க.
அவரு யார் சார் கொடுத்தாங்க? பொதுமக்களா கொடுத்தாங்க?
ஏங்க மதுரை மாநாட்டில் வச்சு
அவரு காசு கொடுத்துட்டு பொதுச் செயலாளர் செயற்குழு மீட்டிங்ல வச்சு நீ பொதுச் செயலாளர் வந்துட்டா உன்னை பொதுச் செயலாளர் ஆயிடுவீங்க முடியுமா உன்னால?
அவர் தாங்க புரட்சி தமிழர். அதிமுகவுக்கு அவர் தானங்க புரட்சி தமிழர்.
யாரு கொடுத்தாங்க அந்த பட்டத்தை வந்து? அவரு கே அவரு கே பி முனுசாமியை கொடுத்தாரு அவரு.
மதுரை மாநாட்டில் கொடுத்தாங்க.
எதுக்கு நீ மாநாட்டுல அவருக்கு பட்டம் கொடுக்குற? என்ன என்ன சாதிச்சாரு இப்ப அவர் வந்து?
என்னங்க நாலரை ஆண்டு காலம் இவர் இப்போ மணிகண்டன் ஒருத்தர் சொல்லுவார், நாலரை ஆண்டு காலம் ஏழரை இல்லாத ஆட்சி செய்த எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாங்க.
சார் அப்படி இல்லை சார், அது
ஆ
தொண்டன் வந்து விரும்பி உன்ன முதலமைச்சர் ஆகணானா?
ம் முதலமைச்சராக இருந்தாலும் நாலரை வருஷம் ஓட்டுனார்ல.
நீ நாலரை வருஷம் எப்படி வந்து அந்த அந்த சொல்லுவான் நான் பழமொழி தப்பாயிட போகுதுன்னு பாக்குறேன்.
நீங்க பரவாயில்ல, எதா இருந்தாலும் சொல்லுங்க.
உனக்கு எப்படி அந்த பதவி வந்தது?
ஆ
உனக்கு எப்படி அந்த பதவி கொடுத்தாங்கன்னு எப்படி வந்தது உனக்கு?
அம்மையார் சசிகலா தான் கொடுத்தாங்க.
பின்ன அந்த மாதிரி வந்து நாயின்னு சொல்ற, தெருல போற நாய் மாதிரி கொலையுதுன்னு சொல்றிய, முண்டம் உதவாத முண்டமா நீ?
ஐயோ என்ன பிடிச்சி வரீங்க?
வேற எப்படி பின்ன என்ன சொல்லுவான்? எதிர் வந்தானா அசிங்கமா கேட்பேன் நானு.
ஆ
அந்த அம்மா இல்லைன்னா நீ முதலமைச்சர் வந்திருப்பியா? நீ யாருன்னு தெரியுமா முதல்ல? அந்த அம்மா வந்து நாயின்ற முண்டை நீ உன்னால செய்ய முடியலன்னா நீ விசிறி போட்டு போ, வேற எவனா நச்சிட்டு போறான் கட்சியை.
அவர் நீதிமன்றத்திலையும் சரி, தேர்தல் ஆணையத்திலையும் சரி, தொடர்ந்து அவர் தானங்க ஜெயிச்சுக்கிட்டு வர்றாரு.
நீ என்ன ஜெயிச்சு வச்சிருந்து உன்னால இங்க ஜெயிக்க முடியலையே, அது ஜெயிச்சுன்னா லாபம்.
கட்சி அவர் கட்டுப்பாட்டுல இருக்குல்லங்க, ரெட்டலை சின்ன அவர்கிட்ட இருக்கு.
கட்சி உங்க கட்டுப்பாட்டுல நீ வச்சிருந்தா மட்டும் என்ன சார் லாபம்? இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு கவுன்சிலரும் ஒரு ஒரு வார்டு மெம்பரும் நின்று அண்ணா திமுக இருந்தாலும் சுத்தமா தோத்துட்டு வீட்டுக்கு போறான்டான்னா அவன் எவ்வளவு பணம் செலவு பண்ணிட்டு போறான்.
அவர் ஒண்ணுமே பண்ண முடியலையே. உங்க ஏரியாவிலாம் கவுன்சிலர், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி இதெல்லாம் கவுன்சிலர் இல்ல அதிமுக.
இவங்க எல்லாமே வந்து கவுன்சிலர் வந்து பதினாறு வார்டு வருது நம்மளுது.
பதினாறு வார்டுலயும் ஒரு ரெண்டு மூணு தான் நம்ம ஏடிஎம்கே வந்துட்டு மீதி ஃபுல்லா டிஎம்கே தான் அடிச்சு போட்டோம்.
ரெண்டு மூணு வந்துருச்சுங்க, அதுவே புரட்சி தமிழருக்கு வெற்றி தானே?
கிடையாது கிடையாது கிடையாது. அது அவரு பார்த்து ஓட்டு ஓட்டு கிடையாது அது.
ஆ
அதெல்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்த்து போட்ட ஓட்டு அது.
என்னங்க பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? புரட்சி புரட்சி த புரட்சி தலைவர், அடுத்து புரட்சி தமிழர், இப்படி தானே வருது.
புரியுதுங்களா? இதுதான் புரட்சி தமிழர் இவர் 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 மூஞ்ச பார்த்து போட்டு போட்டு நினைக்காதீங்க.
ஐயோ,
இதெல்லாம் வந்து எம்ஜிஆர் உடைய ஓட்டு, ஜெயலலிதாவுடைய ஓட்டு.
இப்ப எல்லா முன்னாள் அமைச்சர்களும் edappadipalanisamy தானே நம்புறாங்க.
எங்க நம்புறாங்க? அவங்க கூட நம்பலையே.
ஆ
எங்க நம்புறாங்க? நம்பலையே.
திண்டுக்கல் சீனிவாசன் எல்லாம் புரட்சி தமிழருங்கிறாரு, கே பி முனுசாமி சொல்றாரு.
திண்டுக்கல் சீனிவாசன் சார், இன்னைக்கு இருக்கிற தலைமையில இருக்கிறவங்க அத்தனை பேருமே அவங்க மூஞ்ச பார்த்தெல்லாம் இன்னி ஓட்டு இந்த ஓட்டு விழல. எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மா பார்த்து ஓட்டு போடுற ஓட்டு தான் அது.
சரி, இப்ப நீங்க வந்து தேர்தல் கமிஷன்ல நீதிமன்றத்துல எல்லாத்துலயும் வெற்றி அடைஞ்சிட்டு வர்றாரு. தேர்தல்ல வெற்றி
என்ன வெற்றி அடைஞ்சு சார்? நீங்க வந்து எங்கன்னா வெற்றி அடைங்க, கோர்ட்ல ஜெயிச்சுங்க, நீங்க பணம் கொடுக்குற எத்த ஒண்ணு பண்ணிடுற. இந்த ஜனங்க கிட்ட ஓட்டு வாங்கி உன்னால ஜெயிக்க முடியலையே.
ஓ, தேர்தல் ஆணையத்துல நீதிமன்றத்துல ஜெயிக்கிறதெல்லாம் வெற்றி கிடையாதா?
அதெல்லாம் வெற்றி கிடையாது, அது வெற்றி கிடையாது.
அதுவும் ஒரு வெற்றி தான், அதுவும் ஒரு வெற்றி தானே.
அது எப்படி வெற்றி ஆயிட முடியும்?
ம்
அது ஆகவே ஆகாது.
ம் ஆ அவரு கவுண்டமணி படத்துல சொல்ற மாதிரி ஆளினால் அழகு ராஜா இவர் தானே அங்க கையெழுத்து போடுற ஒன் மேன் ஆர்மி அப்படி கொண்டு வந்துட்டார்ல, அதுவே பெரிய விஷயம் தானே.
ஜனங்க கிட்ட வந்து அது அது கூட வந்து அவருக்கு முழு உரிமை எங்க கொடுத்து வச்சிருக்கான்? அரை உரிமை தானே கொடுத்து வச்சிருக்கான்.
ஆ
ஆஹ் அது கூட அந்த ஒரு எலெக்ஷன் மட்டும்தான் ரெட்டல.
எந்த எலெக்ஷனுக்கு?
அந்த விக்கிரவாண்டி எலெக்ஷன் வந்தது
ஆ அது கூட நிக்கலையே.
இன்னைக்கு. அது இன்னைக்கு அது இல்லை சார், அதுக்கு முன்னாடி ஒண்ணு.
ஆ, ஈரோடு சட்டமன்றம் முன்னாடி நடந்தது, இப்ப நடந்தது.
ஆஹ் ஈரோடு சட்டமன்றம் இளங்கோவன் செத்துட்டாரு.
ஆமா.
அந்த தொகுதியில இவர் நின்னாருல்ல, ஓபிஎஸ் ஆபீஸ் வாங்கி வச்சு
ஓ, அப்ப மட்டும்தான் ரெட்டலை சின்னம். அதுக்கப்புறம் ரெட்டலை சின்னம் உங்களுக்கு கொடுக்கல.
இப்போ எம்பி எலெக்ஷன் கொடுத்தாங்களே என்ன,
ஆ
அதை தான் ஒரு புகழேந்தி கேட்கறது.
ஆ
அன்னைக்கு வந்து கோர்ட்ல வந்து என்ன ஆர்டர் கொடுத்தாங்க, தற்சமயம் இந்த ஒரு எலெக்ஷன் மட்டும்தான் இந்த சின்னத்தை நீங்க உபயோகப்படுத்தணும் அப்படின்னு தான் சொன்னாங்க.
முழுமையா அவருக்கு இல்ல.
இல்லையே, இன்ன வரைக்கும் நீ பொதுச் செயலாளர் உனக்கு உரிமை இல்லையே.
சரி, அதிமுக அதிமு அதிமுக இப்ப பத்து தோல்வி அடைஞ்சிருச்சுங்கிறீங்க. பத்து தோல்வி அடைஞ்சாலும் அவர் தானே பொதுச் செயலாளர், அவர் தானே புரட்சி தமிழர்.
ஆமா சார், பொதுச் செயலாளர் உங்களுக்கு உரிமையோட இல்லையே சார், நீ எங்க சொல்ல முடியும்? சரி, கோர்ட்ல போயிட்டு ஏன் நான் இணை ஒருங்கிணைப்பாளர் நீ ஏன் சொன்னீங்க?
ஆமா, அதுல ஒரு சிக்கல் இருக்கு.
ஏன் சொன்ன? நான் பொதுச் செயலாளர் சொல்ல வேண்டியதுதானே அங்க.
ம். அப்ப இவர் வந்து அங்கீகாரமற்ற பொதுச் செயலாளர், இவர் மட்டும் வேணா சொல்லிக்கலாம் அப்படிங்கிறீங்க.
இவர் பொதுச் செயலாளரே இல்லை சார்,
இப்ப edappadipalanisamy பொதுச் செயலாளர் இல்லை, இப்படியே தலைப்பு போட்டுக்கலாமா?
பொதுச் செயலாளரே இவர் கிடையாது. நான் சொல்றேன், இவர் எதை வச்சு இவர் பொதுச் செயலாளர் வாங்கினார் சொல்லுங்களேன்?
ஆ, ஆ.
கே பி முனுசாமியும் ஜெயக்குமார் இருந்துட்டா இவர் பொதுச் செயலாளர் ஆயிடுவாரா?
அவங்க ரெண்டு பேரும் கடுமையா எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போர்ட் பண்றாங்களே.
சப்போர்ட் பண்றாங்கன்னா வச்சுன்னு உட்கார வச்சுங்கிறார் கூட.
ஆ,
அதெல்லாம் இவர் எடப்பாடி இருக்கிற வரைக்கும் இந்த இருபத்தி ஆறு இல்ல நாற்பத்தி ஆறு வந்தா கூட இவர் முதலமைச்சர் இனிமேல் வர முடியாது.
அதுக்குள்ளேயும் ஆயுள் காலம்லாம் முடிஞ்சு போயிடும். இப்பயே வயோதிக காலம் எழுபது வயசுக்கு மேல ஆயிருச்சு.
அவ்வளவுதான். இனிமேல் வந்து அவர் ரெண்டாவது முதலமைச்சர் வரவே முடியாது அவரால். வர்ற அளவுக்கு இருக்கிறவங்க விட மாட்டோம் ஓட்டு.
சரி, இப்ப வந்து இப்ப ரெண்டரை கோடி ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படிங்கிறாரு புரட்சி தமிழர்.
ஆ இப்போ ரெண்டரை கோடி தொண்டர் சொன்னார் இல்லையா? இப்ப எம்பி எலெக்ஷன் எத்தனை லட்சம் ஓட்டு விழுந்தது?
எண்பது லட்சம் ஓட்டு.
எண்பது லட்சம் ஓட்டு விழுந்தது.
அதுல பொதுமக்கள் ஓட்டு ஒரு இருபது லட்சம் ஓட்டு இருக்கும்ல?
இல்லையா? அந்த பொதுமக்கள் கட்சி ஓட்டே போயில, உனக்கு பொதுமக்கள் ஓட்டு எங்க போறீங்க? கட்சி ஓட்டே போயில. இப்ப நாங்களே வந்து இந்த மாதிரி நான் தினகரன் தான் ஓட்டு போட்டேன்.
ஓஹோ,
ஏன் போடுறோம்?
நீங்க அதிமுக உறுப்பினரா இன்ன வரலும் இருக்கீங்க.
ஆ உறுப்பினர் இருக்கிறேன்.
சரி, தினகரனுக்கு ஓட்டு போட்டேன்னு சொல்றீங்கல்ல?
ஆமா.
இந்த பேட்டி லகரம் டிவியில வந்த பிறகு edappadipalanisamy உங்களை கட்சியை விட்டு நீக்கணும்?
நீக்கி போட்டோம்.
நீக்க அவருக்கு உரிமை இருக்கா?
உரிமை உனக்கு ஏது? உனக்கே பொதுச் செயலாளர் நீயே இல்ல, நீ எங்க என்ன நீங்கிறது?
என்னங்க பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டீங்க? அவர் வந்து ஒரு உறுப்பினரை வந்து கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு அதிகாரம் இல்லையா அவருக்கு?
சார், அவரு ரெண்டரை கோடி தொண்டர் சொன்னார் இல்லையா?
ஆமா.
ரெண்டரை கோடி தொண்டர்ல வந்து இவர் எந்த இந்த ஒரு மாவட்ட செயலாளர் போயிட்டு எந்த உறுப்பினரை பார்த்து நேரடியா கேட்டு நீங்க வந்து இந்த அண்ணா திமுக வர்றீங்களா வாங்கன்னு சொல்லி சேர்த்தவங்க யாருன்னா இருக்காங்களா?
ம்
ஒரு அந்த ஃபார்ம் ஃபார்ம் வாங்கிட்டு வந்து உறுப்பினர் ஃபார்ம் வாங்கிட்டு வந்துட்டு ஓட்டு லிஸ்ட் வச்சுன்னு ஒரு அரசு மாத்தாடில் உக்காந்துன்னு எங்க திருவாலங்காட்டிலையும் வந்தது அந்த வேலை.
என்னங்க பொசுக்குன்னு பிடிச்சி சொல்லிவிட்டீங்க?
நம்ம ரமணா இருக்காருல்ல, எங்க மாவட்ட செயலாளர் ரமணா தான்.
ஆமா ஆமா.
அவரு அவர் தொகுதியில இந்த எங்க தொகுதியிலேயே நானே கண்ணால பார்த்தேன். ஒரே ஆள் உக்காந்துன்னு மொத்த ஃபார்ம் அஞ்சு ஃபார்ம் ஃபுல் பண்ணிட்டு அமுச்சு விட்டா அது அது எப்படி அவன் ஓட்டு போடுவானா?
அப்ப வீடு வீடா போய் உறுப்பினர்லாம் சேர்க்கல.
ஆ இல்ல,
மதுரையில ஒருத்தர் சொல்ற மாதிரி டூப்ளிகேட் அடையாள அட்டை போட்டாங்களோ?
டூப்ளிகேட்டே தான் இவங்க பண்ணது பூராமே ஃப்ராடு. தலைமையில இருந்து கீழே வரையும் ஃப்ராடு தான்.
ஐயோ,
ரெண்டரை கோடி தொண்டை இவனுக்கு எங்க இருக்கிறான்?
ம்
ரெண்டரை கோடி தொண்டன் தான் ஏன் தோத்துட்டு போற?
இல்ல, அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே ஒன்றரை கோடின்னு தான் சொன்னாங்க. இவர் வந்து ரெண்டரை கோடிங்கிறாரு.
ஒன்றரை கோடியே அது ஸ்டாண்டர்டா இருந்தது அது.
அப்ப இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, எம் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இவர் புரட்சி தமிழர் வந்த பிறகு ரெண்டரை கோடி.
ஆமா,
அப்ப ரெண்டரை கோடினா அது ஒரு வளர்ச்சி தானே, இமாலய வளர்ச்சி தானே.
எங்க வளர்ச்சி? ஓட்டு இல்லையே. ஓட்டு வந்தா தானே சார் வளர்ச்சி.
சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வாய்ப்பு கொடுங்க அவருக்கு.
ஓயாது, அப்ப கூட ஓயாது, ஓயாது, ஓட்டு உழாது. இந்த முறை அவர் முதலமைச்சரா வர முடியாது. விஜயே இவர் கூட்டணி வச்சா கூட சரி, அதிமுக இருக்கிற நாலு அணியை இவர் ஒரு அணியில எத்துன்னு வந்து சேர்த்தால் மட்டும்தான் இவரால அப்போ வந்து தொண்ணூறு பர்சன்ட் முடியாது.
இவர் ஏன் இவர் இவர் ஏன் சேர்க்க மாட்டேங்கிறாரு? பயப்படுறாரா?
கேட்க மாட்டேன்றாருன்னா இவருக்கு
நம்ம நம்ம தலைமை பதவி போயிரும்னு பயப்படுறாரா? இல்ல
சார் இவர் பண்ணது மொத்தமே ஃப்ராடு சார்.
யாரு
எடப்பாடி பண்ணது மொத்தமே ஃப்ராடு தானே.
edappadipalanisamy என்னங்க பொசுக்குன்னு பிராடுன்ட்டீங்க?
வேற என்ன பண்ண என்ன பண்ணாரு பின்ன அவரு?
ஏங்க ஒரு கட்சியோட பொதுச் செயலாளருங்க, புரட்சி தமிழருங்க.
என்ன சார் பொதுச் செயலாளர்? நீ பொதுச் செயலாளராக இருந்து என்ன லாபம்?
உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ஆர்பி உதயகுமார் என்ன சொல்லியிருக்காரு
அவரு ஆர்பி உதயகுமார் ஒரு கணக்கா சார் அவரு.
சார்? அவர் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நூறு ஒரு ஜெயலலிதா இல்லையா, நூறு ஜெயலலிதா நூறு எம்ஜிஆர்ன்ட்டாரு. அப்ப எவ்வளவு பெரிய பலம்!
நூறு ஒரு எம்ஜிஆருக்கே நீ அணை ஆக முடியாது, நீ நூறு எம்ஜிஆருக்கு ஏன் போற
நூறு எம்ஜிஆர்னா சர்வசாதாரணமாங்க. ஒரு எம்ஜிஆரே வந்து காலகாலத்துக்கு இன்ன வரலும் எம்ஜிஆர் உயிரோட இருக்காங்கன்னு மக்கள் நம்புறாங்க.
சார்? இப்போ
அப்ப நூறு எம்ஜிஆருக்கு சம எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாரு.
எம்ஜிஆருக்கு வந்து
அப்ப எடப்பாடி பழனிசாமி புரட்சி தமிழர் பெரிய ஆளு தானே?
இல்ல சார், இல்ல சார், எம்ஜிஆருக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா அது தானாவே பட்டம் வந்தது,
ஆஹ்
மக்களா பார்த்து கொடுத்த பட்டம் அந்த அவருக்கு.
ஆஹ்
இவரு யாரு கொடுத்தான்?
ஏன் இவரை புரட்சி தமிழர்னு ஏத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு?
இல்லையே, உன்னுடைய கட்சி மொத்தம் வந்து அவர் பேஸ் கட் பவர் கிடையாது.
ஓ, பவர்ஃபுல், அந்த ஃபேஸ் வேல்யூ இல்லைங்கிறீங்க.
இல்ல இல்ல அந்த பவர் வேல்யூ இல்ல.
இப்போ அம்மா வந்தாங்கன்னா எந்திரிச்சு அப்படியே எல்லாரும் நிற்பாங்க, ஒரு வணக்கம் போடுவாங்க, ஒரு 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 பிரம்மாண்டம், அந்த பிரமிப்பு இருக்கும், அந்த பிரம்மாண்டமான ஒரு தோற்றம் இல்லைங்கிறீங்களா?
ஆமா, நாங்களே நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல நம்ம வடமதுரையில ஒரு மீட்டிங். ஆமா சார், இப்போ ஜெயலலிதா அம்மா இங்க வந்தாங்க, நம்ம இங்க வடமதுரையில வந்தாங்க, திருவள்ளூர் மாவட்டம், எங்க மாவட்டம் தான் அது.
ஆஹ்
அங்கதான் நான் போனேன், மீட்டிங் போனேன்.
ஆஹ்
அந்த என்ன பேசுறாங்க, உங்களுக்காகவே உழைக்கிறது தான் இனிமேல் நான் இருக்கிறது அப்படின்னாங்க.
ஆஹ் ஆமா.
நீ சொன்ன, நீ உன்னால முடியுமா, சொல்ல முடியுமா அந்த வார்த்தைய?
ஏன் இப்போ தொண்டர் தொண்டர்களுக்காக வேண்டியும் அதிமுகவில் உள்ளவங்களுக்காண்டி தானே எடப்பாடி உழைச்சிட்டு இருக்காரு.
என்ன உழைக்கிற நீ?
ஆ
நீ என்ன உழைக்கிற சார்? உழைக்கிறேன்னு உழைக்கல, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை சார்.
ஆ.
கட்சியை வந்து உன்னால ஸ்டாண்ட் பண்ண முடியுமா?
இப்ப இவங்களை எல்லாத்தையும் ஏன் சேர்க்கறதுல இவருக்கு என்ன சிக்கல் இருக்கு? யாரு யாருக்காண்டி பயப்படுறாரு?
இவர் என்ன சிக்கல்னு சொன்னா, இவர் அத்தனையுமே பண்ணது மொத்தமே ஃப்ராடு.
ஆ ஆ.
அதை ஃப்ராடு பண்ண பிறகு இவங்க எல்லாம் நம்ம உள்ள வந்துட்டாங்கன்னா நம்மளை சாப்பிட்டுருவாங்க.
என்னங்க, இவர் தான் பொதுச்செயலாளரா இருக்க போறாரு, மத்தவங்க எல்லாம் வேற வேற பதவியில இருக்க போறாங்க. அப்படி அப்புறம் வேற என்ன பயம்?
எந்த பதவி அவங்க உள்ள வந்தாவே இவர் டேஞ்சர் சார்.
ஆ.
அதனாலதான் இவர் பயப்படுறாரு.
அப்ப இவருடைய தனித்தன்மை அடிபட்டு போயிருன்னு பயப்படுறாரோ?
ஆமா, தனித்தன்மை இவர் கிடையாது முதல்ல,
ஓ, தனித்தன்மை என்னங்க, தனித்தன்மை இல்லைங்கிறீங்க.
இவர் கிடையாது
தனித்தன்மை இருந்தவாசி தானேங்க பொதுச் செயலாளராக இருக்காரு. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர், அறுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏ.
சார். இருங்க சார். இப்போ ஒரு ஒரு வில்லேஜ்ல வந்து ஒரு தலைவர் நிக்கிறான், ஒரு பஞ்சாயத்து தலைவர் நிக்கிறான்னு வச்சுங்களேன். அவன் சுயமா நின்னு வின் பண்றான்.
ஆமா.
அஞ்சு பேர் நிக்கிறான், ஒருத்தன் ஜெயிக்கிறான்.
ஆ.
அந்த மாதிரி நீ நின்னு உன்னால ஜெயிக்க முடியலையே.
எம் இப்போ முதல்ல வந்து இந்த அறுபத்தஞ்சு எம்எல்ஏ வந்துட்டாரு, அறுபத்தஞ்சு எம்எல்ஏ வந்துட்டாருன்னு இவர் சொன்னார் இல்லையா?
ம். ஆமா.
அந்த அறுபத்தஞ்சு எம்எல்ஏ யாரு பார்த்து ஓட்டு போட்டான்?
புரட்சி தமிழருக்காண்டி.
எம்ஜிஆர் கிடையாது, எம்ஜிஆருடைய கட்சி தோக்க கூடாதுன்னு ஓட்டு போட்டது அது.
ஓஹோ.
புரியுதுங்களா?
ஏன் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி உள்ளாட்சி மன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் அது மாதிரி எம்ஜிஆரோட கட்சி தோக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் ஓட்டு போட்டிருக்க வேண்டியதுதானே? ஏன் ஓட்டு போடல?
அது எங்க தலைமைக்கு மனசுக்கு பிடிக்கலையே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிடிச்சிச்சா?
ஆமா.
ஆ.
அப்ப வந்து ஐயோ கட்சி வீக் ஆயிட போதேன்றதுக்காக தான் அந்த மன வருத்தத்தில் தான் அந்த கூட அந்த ஓட்டு.
இப்பயும் அது மாதிரி நினைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நினைக்கலனாலும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நினைங்க.
அது வந்து உன்னுடைய உன்னுடைய தலைமை வந்து நம்ம ஏத்துக்க முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க அவர் தலைமையை ஏத்துக்கிட்ட, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏத்துக்கிட்டா என்னங்கிறேன்.
அது எதுக்கு போட்டோம்னா,
ஆ.
அந்த அம்மா இறந்த உடனே வந்து மறுபடியும் அந்த எலெக்ஷன் வருது இல்லைங்களா?
ஆ.
அந்த எலெக்ஷன் வரும்போது அண்ணா திமுக வந்து தோல்வி பெறக்கூடாது சார். நான் நல்லா அப்பெல்லாம் வந்து எனக்கு பதினேழு வயசு ஓட்டு வருது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிஎம்கே காரன் வந்து எனக்கு ஓட்டு எழுதக்கூடாதுன்னு சொல்லி தகராறு பண்றான்.
ம். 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 ம்.
ஒரு வருஷம் உனக்கு கம்மியா இருக்குது, உனக்கு ஓட்டு போட எழுதக்கூடாதுன்னு.
ஆ.
அதுக்கப்புறம் நம்ம கட்சிக்காரர் வந்து அவங்க என் கட்சிக்காரனுக்கு ஓட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணி எனக்கு ஓட்டு போட்டாங்க. ஓட்டு லிஸ்ட்ல ஏத்துனாங்க.
ம்.
அப்போ வந்து இவங்கெல்லாம் டிஎம்கேக்கும் ஏடிஎம்க்கும் பயங்கரமான சண்டை நடக்கும் ஒவ்வொரு எலெக்ஷன்லயும்.
ம்.
ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் ஏஜென்ட் நான் தான் உட்காருவேன் உள்ள.
ஆமா, திமுக மிகப்பெரிய வன்முறையெல்லாம் செய்வாங்க, ரவுடித்தனம் செய்வாங்க.
ஆமா, ஏஜென்ட் உள்ள நான் தான் உட்காருவேன்.
ம்.
எங்க பஞ்சாயத்துல நான் தான் உட்காருவேன் அண்ணா திமுக சார்பா.
ம்.
அப்படி உட்காரும் போது ஒரே ஒரு ஓட்டு கூட அந்த கில்லடி அவன் டிஎம்கே ஓட்டு எங்க ஓட்டு எடுக்கவே முடியாது.
ம்.
அவன் எந்த ஃப்ராடு பண்ணா விடவே மாட்டேன் நானு.
ஆ.
அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு கட்சியை உருவாக்கணும். நீ நீ வந்து உக்காந்துட்ட எப்படியோ ஒண்ணு உக்காந்த பிறகு நீ என்ன பண்ணணும்? கட்சியை பலப்படுத்த தான் பார்க்கணும். நீ வாணா நீ வாணா நான் வாணா இவன் வாணா, நீ என்ன பண்ற
ஆமா, எல்லாத்தையும் அரவணைச்சுக்கணுமே. ஒண்ணும் இல்ல, அந்த அம்மா ஜெயலலிதா அந்த அந்த அம்மா சசிகலா சசிகலா அம்மா ஜெயில இருந்து வந்தாங்களா, அப்பவே போய் இவர் போய் பார்த்து.
சார்? அந்த அவர் பண்ணது பெரிய தவறு என்னன்னா, இந்த அம்மா வந்துட்டாங்கன்னா நமக்கு டேஞ்சரு.
ஆ. ம்.
அதனால வந்து இந்த இந்த அம்மா எல்லாம் இங்க உள்ள வரக்கூடாதுன்னு இவர் கணக்கு போட்டாரு.
சரி, அப்படி பார்த்தாலும் அம்மையார் சசிகலா வந்து கட்சியை விட்டு நீக்குனது எடப்பாடி பழனிசாமியும் opanneerselvam ரெண்டு பேரும் சேர்ந்து தானே நீக்குனாங்க.
opanneerselvam பண்ணதும் தவறு தானே, அவரும் தவறு தான்.
ஆ. ஆ.
அவர் பண்றாருன்னா அவரால் பண்ண முடியல,
இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட அந்த கட்சியை கொடுத்தா அவரால் தனிப்பட்ட முறையில கட்சியை கொண்டு போக முடியுமா?
அவரால் விட முடியாது,
கொண்டு போக முடியாது.
அவரால் விட முடியாது.
அதற்கான அந்த ஆளுமை, அந்த ஃபேஸ் வேல்யூ அவர்ட்டையும் இல்லை.
இல்ல பேச வேல்யூ அவர்கிட்ட இல்ல, அந்த அளவுக்கு பேச்சு திறமையும் கிடையாது.
பேச்சு திறமை, நிர்வாக திறமை இருக்காது.
ஆமா, இருக்காது. அது எல்லாமே வந்து ஒண்ணு சசிகலா அம்மையார்கிட்ட போனால் மட்டும்தான் அதிமுக பலம் பெறும்.
ஆ. ஆ.
அந்த அம்மா இப்ப கூட பாருங்க, நான் சொல்றேன் ஒரே வார்த்தை, எடப்பாடி ஒரே ஆள் இல்லைன்னா நாளைக்கு காலையிலே மொத்தம் ஏடிஎம்கே ஒண்ணு.
ம். ம் ஓஹோ.
நீ ஒரே ஆள் தான், நீ முட்டுக்கட்டை போட்டுன்னு இருக்க.
ஆமா.
நீ நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் பொதுச் செயலாளர், நீ உனக்கு பொதுச் செயலாளர்னு எந்த கோர்ட்டு உனக்கு கொடுத்தான்?
இல்ல, இத்தனை பேர் மூத்த முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, அடுத்த கட்ட நிலைமையில இருக்காங்க, எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பயப்படுறாங்களா என்ன?
பயப்படுறாங்கல்ல.
ஆ
அது ஒன்னும் சொல்ல போனோம்னா ஒன்னும் அசிங்கமா போயிடும். அது
சொல்லுங்க, நீங்க வெளிப்படையா சொல்லுங்க. அதான் நம்ம வெளிப்படையா நம்ம செய்தியுமே நீங்க இப்ப சொல்றது எதையுமே கட் பண்ண மாட்டோம். சொல்லுங்க.
ஓட நாட்டுல தகராறு பிரச்சனை நடந்தது இல்லையா?
கொடநாட்டுல அந்த நாலு கொலை நடந்துச்சு இல்ல, அதுக்கு யார் காரணம்?
யார் யாரு யாரு சப்போர்ட்ல நடந்தது அது?
யார் சப்போர்ட்? நீங்க தான் சொல்லணும்.
சசிகலா அம்மையார் ஜெயில் போயிட்டாங்க.
ஆமா.
தினகரன் ஜெயிலுக்கு போயிட்டாரு.
ம்.
bjp சப்போர்ட் பண்ணி தானே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ண? அந்த ஜெயலலிதா வீட்டுல போயிட்டு நீ திருடலாமா சார்? நீ உண்மையான ஒரு தொண்டனா இருந்தா.
ஏங்க, யாரோ திருடு, அது கொலை நடந்துச்சுங்கிறீங்க, யாரோ திருடினதுக்கு இவர் எப்படி பொறுப்பாக முடியும்?
யாரோ திருடல, யாரோ திருடல, யாரும் செய்ய முடியாது அந்த வேலையை. யாரும் செய்ய முடியாது சார்.
திருடர்கள் வந்து ஏங்க யாரோ செஞ்சதுக்கு போய் நீங்க போய் இவரை போய் குறை சொன்னா எப்படி?
ஆமா, அவரு இப்ப வந்துச்சு, எல்லாமே பொறுக்கிட்டான், எல்லாம் வெளியே வரப்போகுது பாருங்க.
ஆ. ஐயோ.
ஆமா, நீ செய்யலாமா அந்த வேலை?
ஆ. இவர் தான் சொல்லிட்டாரு, புரட்சி தமிழர் வந்து சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாருன்னா, அது ஒரு தனியார் நிறுவனத்துல நடந்தது, அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்ட்டாரு.
சம்மந்தம் இல்லை. நீ எப்படி சொல்ல? உன்னுடைய சப்போர்ட் இல்லைன்னா அது உள்ள நோஞ்சே இருக்க முடியாது யாரும்.
இல்ல, அதிமுக தொண்டர்களுக்கு வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் குடியிருந்த கோயிலுங்கிறீங்க, அது வந்து எடப்பாடி பழனிசாமி தனியார் நிறுவனங்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி சொல்லலாம் நீ? அதுல ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, அந்த ஒரே வார்த்தை சொல்லுங்க. நீ எப்படி சொல்லலாம் அது தனியார் நிறுவனம்னு?
எல்லாம் அதாவது கொடநாட்டிலே இருந்து கொண்டு ஒரு ஆறு மாசம் ஆட்சி பண்ண காலம்லாம் உண்டு. எங்களுக்கு அதுதான் கோயில், கொடநாடு தான் கோயில், அம்மா குடியிருந்த கோயில்னு சொல்லி நீங்க முதற்கொண்டு எல்லாருமே சொல்றீங்க. ஆனா அது வந்து தனியார் நிர்
அம்மா கிட்ட ஓடி போய் அம்மா கிட்ட ஓடி போய் ஓடி போய் அங்க போய் நீ பேசுனதெல்லாம் தெரியாதா உனக்கு?
இல்ல தனியார் நிறுவனத்துல நடந்த சம்பவம், அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்பனா எடப்பாடி பழனிசாமிக்கும் கொடநாடு கொலைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தானே அர்த்தம்.
தனியார் தனியார் நடந்த நிறுவனம் இல்லையா
கொடநாடு கொலைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தானே அர்த்தம் எடப்பாடி பழனிசாமிக்கும் அதுக்கும்.
சார்? அப்படி இல்லை சார். இப்ப வந்து அந்த இடம் வந்து கரண்ட் எப்பவுமே ஆஃப் பண்ண கூட முடியாத ஒரு இடத்துல லைன் ஆஃப் பண்ண, இதெல்லாம் சின்ன ஆளு செய்ய முடியாது சார்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. சின்ன திருடன் செய்ய முடியாது, சின்ன திருடர்களால செய்ய முடியாது.
இதெல்லாம் சின்ன, இப்ப நீங்க நான் செய்ய முடியுமா? செய்ய முடியாது.
ஆஹ்
அதுல என்ன இருக்குது ஏது இருக்குது எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
அது அரசாங்க சப்போர்ட் இருந்தா தான் செய்ய முடியும்.
ஆமா, அரசாங்க சப்போர்ட் நீ தான் அதுக்கு மெயின் காரணம்.
அன்னைக்கு அரசாங்கத்துல அதிகாரத்துல இருந்தது இவர் தானே.
ஆமா, அதிகாரத்துல இருந்த கூட இருந்தவங்க எல்லாரையும் போனேன், இருக்கிற பத்திரம் கத்திரம் மொத்தத்தையும் வாரின்னு வந்துட்டேன். அந்த பத்திரத்தை வச்சு நீ உங்களை மிரட்டின்னு நீ அவங்களை கொத்தடிமையா வச்சுங்கிற
ஓ, இப்போ ஒட்டுமொத்த முன்னாள் அமைச்சர்களையும் எடப்பாடி பழனிசாமி கொத்தடிமையா வச்சிருக்கிறதுக்கு கொடநாடு டாக்குமெண்ட் தான், டாக்குமெண்ட் கொடநாடு டாக்குமெண்ட் தான் காரணங்கிறீங்க,
வச்சுன்னு இருக்கிற. இப்ப அதனால வந்து நீ அவங்க பின்னால நின்னுங்கிறாங்க. ஐயோ, வேற விதி,
வேற எதுவும் காரணம் இல்லை.
வேற எதுவும் காரணம் கிடையாது அங்க.
அப்ப அந்த டாக்குமெண்ட்லாம் வந்து edappadipalanisamy கிட்ட இருந்து மீட்டுட்டா edappadipalanisamy கிட்ட அடிமையா இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் அதுல இருந்து மீண்டு வந்துருவாங்க.
மீண்டு வரதில்லை, வந்துடுது, ரெடியா இருக்கிறாங்க சார் அவங்களாம்.
ஓ, இப்ப எடப்பாடி பழனி இப்ப முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டுல இல்ல.
எடப்பாடி சார் வந்து இப்ப மிரட்டி வச்சுக்கிறாரு இவங்களை.
எப்படி
மிரட்டி வச்சுக்கிறாரு?
ஏங்க மிரட்டினா என்ன பயப்படுறதுக்கு என்ன பச்சை புள்ளையா?
இல்ல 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 மிரள காரணம் இருக்குது, அதுல இருக்குது, இன்னும் உள்ள உள்நோக்கம் இருக்குது நிறையா.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, நம்ம எதிர்த்து போனோம்னா மொத்தம் மறுபடியும் போயிடும்.
ம்.
அதனால சரி பார்க்கலாம், முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம், போன வரைக்கும் போட்டோம் பார்க்கலாம்.
அப்ப அந்த டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, தெளிவா தான் சொல்றாங்களே யாரு.
அந்த கொடநாடு கேஸை வச்சு திமுக மிரட்டுங்கிறாங்களே, அது உண்மையா?
அதெல்லாம் திமுக எல்லாம் மிரட்ட முடியாது சார்.
ஆ.
அவன் மிரட்டுற மாதிரி இருந்தா அவரு நான் மூணு மாசத்துல நான் தப்பு செஞ்ச தண்டனை குத்துறேன், நான் கோர்ட்ல போட்டுறேன், கண்டுபிடிச்சிடுறேன். என்ன கேசாரு அவரு?
யார் முதலமைச்சர் ஸ்டாலினா?
என்ன பண்ணாரு அவரு?
இல்ல, அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்ல எடப்பாடி பழனிசாமிக்கும் முதலமைச்சருக்கும்.
அது அது ஏன் சார் நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க?
ஆ.
எங்க கட்சிக்காரு எங்க கட்சியில என்ன நடந்தது இல்லையா?
ஆமா
நீ இன்னமும் அப்படியே அக்கறையா அண்ணா திமுக காப்பாத்துற மாதிரி நீ வந்து அன்னைக்கு தேர்தல் அறிக்கையில் கொடுத்தியா? அது என்ன பண்ண இது வரைக்கும்?
ஆமா, இதுவரையிலும் ஒரு நடவடிக்கை எடுக்கல.
ஏன் எடுக்கல?
இறுதி கட்டத்துல எடுப்பாரோ?
எடுக்க மாட்டேன்.
ம்.
நீங்களும் அவ்வளவுதான்
ஆனா எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுனும் எடப் ஸ்டாலின் மருமகன் சபரீசனும் ரகசியமா சந்திச்சு பேசுனதெல்லாம் சொல்றாங்களா? அவங்களுக்குள்ள அப்போ ஒரு ரகசிய உடன்பாடு இருக்கத்தானே செய்யுது.
சார். எல்லாமே பேசுவாங்க சார், பேசுறதை பத்தி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. கட்சி வந்து நம்ம கட்சின்றது அந்த அந்த இடத்துல அந்த கண்ட்ரோல்ல நிக்கணும்.
சரி, இப்ப நான் இறுதியா கேட்கறேன், நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்ப எடப்பாடி பழனிசாமி இனிமே வந்து அம்மையார் சசிகலாவையோ opanneerselvam த்தையோ கட்சியில சேர்த்துக்கவே மாட்டாரு.
ம்
அதுக்கான காரணம் என்னன்னா,
சேர்த்துக்கவே மாட்டாருன்னா இவரு கட்சி வரையும் தோக்க தோத்துன்னு தான் போனா ஜெயிக்க மாட்டாரு.
ஓனாயி வெள்ளாடுன்னு சொல்லிட்டாரு, இனிமே சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்ப என்ன நடக்கும்? எடப்பாடி பழனிசா இல்ல எடப்பாடி பழனிசாமிய இவங்க எல்லாரும் சேர்ந்து நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல சின்ன முடங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தோத்துருவாரு. அது வந்து இவங்க இருக்கிறவங்க வந்து ஒரு டிசைட் பண்ணணும், இவர் தலைமை வந்து நம்மளுக்கு செட் ஆகல,
செட் ஆகல, கட்சி தான் முக்கியம், எம்ஜிஆர் கட்சி தான் முக்கியம்.
கட்சி தான் நம்மளுக்கு முக்கியம், அதனால நம்ம வந்து இது கட்சியை தான் நம்ம பார்க்கணுமே தவிர தலைமை பத்தி எல்லாம் கவலை இல்லை.
ஆஹ் தலைமை எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வரலாம், நாளைக்கு இன்னொருத்தர் வரலாம், அதனால அது தேவையில்ல.
இன்னொருத்தர் வரலாம். ஆக மொத்தம் நம்மளுக்கு கட்சி வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணணும்னு சொன்னா எல்லாருமே வந்து ஒரே ஒரு ஓட்டு கூட தோத்துட்டான் சார்.
ஆஹ் ஆஹ்
எங்க ஊர்ல ஒரு பஞ்சாயத்து தலைவர் நடந்தது எலெக்ஷன்ல, ஒரே ஓட்டுல தோத்துட்டான், ஒரே ஓட்டு.
ஆஹ் ஒரே ஓட்டு.
நீ என்ன சொல்ற, இருக்கிற ஓட்டுக்காரன் நீ வாங்கடான்னு சொல்லி கைச்சு விடுறியே, எந்த வழியில நியாயம் அது?
ஆமா, இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து அதிகாரத்துக்கு வந்து எல்லாம் வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்காங்களாமே.
நீ எதுக்கு நிக்கிற? என்ன கட்சின்னா உந்தா?
ஆஹ்
இல்ல கட்சின்னா உங்க அப்பா சம்பாதிச்ச கட்சியா இது?
எம்ஜிஆரே தூக்கி வெளியே போட்டு அன்னைக்கு வந்து அவரு வெளியே வந்து அவரே பயந்து ஆரம்பிச்சாரு கட்சி. அப்போ
ஆமா, அவரே ஒரு கட்டத்துல நீக்கிறதுக்கு கூட ஒரு டீம் ஃபார்ம் பண்ணாங்கல்ல.
ஆஹ் ஒரு நிக்கலாமா நிக்க கூடாதா, ஜனங்க நம்மளை விரும்புமா விரும்பாதா, நம்ம பக்கம் சப்போர்ட் பண்ணுவாங்களான்றது
ம். ஆனா ஆனா அவரை எதிர்த்தவங்களை எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவும் அவங்கள எதிர்த்தவங்க எவ்வளவு இழிவா கேவலமா பேசினவங்களை எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு அவங்க ஆளுமையில.
யாருமே யார் எம்ஜிஆர் வந்து அப்ப கூட வந்து யாருமே வித்தியாசமான வார்த்தை பேசுனதே கிடையாது. அரசியல்லே வந்து எடப்பாடி மாதிரி மோசம் யாருமே கிடையாது சார்.
ஆஹ்
எடப்பாடி ஒரு ஆள் மாதிரி இந்த அகடா துகடா
இப்படி நீங்க இந்தியாவில இப்படி ஒரு துரோக அரசியலை நீங்க பாத்திருக்கீங்களா எடப்பாடி பழனிசாமி?
ஆஹ் இல்ல கிடையாது.
ஆஹ்
எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதாவும் சரி.
ஆஹ்
ஆனா கலைஞரே கூட எதிர்த்து பேசினாலும் கூட அது முறையாதான் பேசுவாங்க.
ஆஹ் கலைஞர் என்ன என்ன கலைஞரை விட கொடியவரா எடப்பாடி?
ஆனா இவர் வந்து ஆஹ் கலைஞர் வந்து கொடியவர்ன்றது ரெண்டாவது சார்.
ஆஹ்
நீ வந்து நம்ம கட்சியை வந்து முதல்ல ஸ்டாண்ட் பண்றதுக்கு முதல்ல வழி தேடணும்.
கலைஞராவது எதிர்ப்பு எதிர்ப்பாரு, எதிரியா நினைச்சுதான் பண்ணுவாரு. ஆனா அவர் edappadipalanisamy பண பதவி கொடுத்தவங்களே ஓனாய்ங்கிறாரு, அதுங்கிறாரு, இதெல்லாம் வந்து ஆமா, நமக்கே ரொம்ப சங்கடமா தான் இருக்கு.
அது பெரிய தவறு இல்லைங்களா? எப்படி சார் அது நியாயமா?
ஆமா.
இதெல்லாம் எப்படி இது மாதிரி பேசுனீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல எம்பி எலெக்ஷன்ல எங்க பையனை உட்கார வச்சேன் ஏஜென்ட்டுக்கு.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அது அங்க ஓட்டு போறது ஓட்டு அதிமுக ஓட்டு போடுன்னு சொல்ற ஆளே இல்லை சார்.
பூத்துல எல்லாம் ஆள் ஒழுங்கா உட்கார்றாங்களா ஏடிஎம்கேல?
எங்க உட்கார்றாங்க?
ஆள் இல்ல யாரும்.
சும்மா ஒரு மணி நேரம் அப்படி உட்காருவாங்க, அப்புறமா போவாங்க, அது வருவாங்க, அவ்வளவுதான்.
விருப்பம் இல்ல, தலைமை மேல விருப்பம் இல்லாம இருக்காங்க பூத் ஏஜென்ட்.
ஆமா, நானெல்லாம் அப்போ உக்காந்தோம்னா அந்த ஏழு மணி உக்காந்தோம்னா கரெக்டா ஆறு மணி பூத்து செட் க்ளோஸ் பண்ற வரையும் நான் வரமாட்டேன், வெளியே
பெட்டி மூடுற வரையிலும் வெளியில வர மாட்டீங்க.
வரமாட்டேன். கடைசி வரையும் இருந்துதான் வருவேன் நான்.
இப்ப இப்பெல்லாம் இப்பெல்லாம்
இப்பெல்லாம் யாரு இருக்கிறான் அந்த அளவுக்கு?
ஆஹ்
அதெல்லாம் அந்த அந்த கட்டுக்கோப்புன்றதே விட்டு போச்சு சார்.
இந்த ராணுவ கட்டு ஒப்பு அந்த மாதிரிங்கிற விஷயம் இங்க வேலையே இல்லை.
ஆஹ் அதெல்லாம் அந்த கட்டுக்கோப்புன்றதே இல்லை இப்போ.
சரிங்க, இப்ப வந்து edappadipalanisamy வந்து புரட்சி தமிழர் கிடையாது, அவர் காசு கொடுத்து வாங்கின பட்டம்.
ஆஹ் அது வந்து
பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில இனிமே
மக்கள் சார், நான் என்ன சொல்றேன்னா மக்கள் கொடுக்கணும் உனக்கு பட்டம். உனக்கு கே பி முனுசாமி ஜெயக்குமார் குத்துறதெல்லாம் உனக்கு பட்டம் கிடையாது. ஆர்பி
ஆமா, அவங்க கொடுக்குற பட்டம்லாம் நிரந்தரம் கிடையாது. அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில இந்த அதிமுக கட்சி வந்தாதான் நிலைத்து நிற்கும், அதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறீங்க.
அது நிரந்தரம் கிடையாது.
பாப்போம் உங்க.
ஆமா, அதிமுக வந்து எல்லாரும் ஒரே அணியில வந்தா நீ நீங்க ஏன் போயிட்டு கூட்டணி கட்சிக்காரன் நீ ஏன் போற?
ஆமா, கூட்டணி என்ன வரும், கூட்டணி வரும், நம்மளை தேடி வருவான்ல.
நீ சேரதான் இல்லையா? அவன் நம்மளை தேடின்னு வருவான்.
ஆமா,
அவன் வர்றான் மயிறு, அவனாண்ட நீ ஏன் போற?
நீ ஏன் போற?
ஆஹ் நீ என்ன எவன் bjp இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் இருக்கட்டும், தேமுதிக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும்.
சரி, ஓகேங்க. இப்ப நம்ம புரட்சி தமிழர் வந்து பட்டம் இவருக்கு இவர் காசு கொடுத்து வாங்கினதுன்றீங்க. புரட்சி தமிழர், புரட்சி தலைவி, எல்லா செய்தியும் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. எம்ஜிஆருடைய தொண்டரா சொல்லியிருக்கீங்க. அனைத்து இந்திய அண்
ஆமா சார், எம்ஜிஆர் உடைய உயிர் தொண்டன் சார் நானு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் ஜ சசிகலா அவருடைய தலைமையில வந்தாதான் அந்த கட்சி வலு வலிமை பெறும், ஆளுமை பெறும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
இப்போ
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இன்னொரு செய்தியில சந்திப்போம்.
ஆ சந்தோஷம் சார். வெரி குட் சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். நன்றி, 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 நன்றி.
நான் ரொம்ப நாளா பேசணும்னு எதிர்பார்த்தேன், அது இன்னிதான் நம்பர் கரெக்டா கிடைச்சது எனக்கு.
சரிங்க சார், நன்றி, வணக்கம். உங்களுடைய செய்தியை வெளியிடுறோம். நன்றி, வணக்கம். நன்றி.
ஆ இன்னொரு நாளைக்கு பேசுறேன் சார்.
ரைட்.